INDIA என்ற இந்தியா கூட்டணியை கிழித்தெறிவோம், இந்தியா கூட்டணி செய்த மக்கள் விரோத செயல்களையும் இதனுடைய ஊழல்களையும் துகிலுரித்து காட்டுவோம் என்று உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் அறைகோல் கொடுத்துள்ளார். அந்த அறைகோல் கொடுத்துள்ளது என்பது தமிழ்நாட்டு அரசுக்கும் இங்குள்ள திமுக ஆட்சிக்கும் இது பொருந்தும் என்பதை இந்த நேரத்தில் நான் நாசுக்கா சொல்றேன். இந்த தமிழ்நாட்டில் இந்த 5 வருஷம் ஆட்சி அமைக்குது. 5 வருஷம் ஆட்சியில தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டத்தில் உள்ள கலெக்டர்கள் பணிகள் செய்கின்றார்களா? அல்ல கலெக்டர்களிடம் ஒரு மாசத்துக்கு எத்தனை பொதுமக்கள் மனுக்கள் கொடுக்கின்றார்கள்? விவசாயிகள் எத்தனை பேர் கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1967க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைக்குது. இப்போ 2021க்கு பிறகு ஆட்சியுடைய நிலைப்பாடு என்ன, அதிமுகவும் திமுகவும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் தான் இருக்கிறாங்க. காரணம் எதுக்கு சொல்றேன்னா, 2021ல திமுக சட்டமன்ற தேர்தலில் திமுக என்ன சொல்லுச்சு? விஜயுடைய வருகையால் தான் இன்று திமுக பேஸ்மெண்ட் ஆடி போயிருக்கின்றன. காரணம் என்றால் இதுவரையிலும் 2021 வரைக்கும் 2024 வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாம் தமிழ்நாட்டில் திமுக வந்து இந்துத்துவ விரோதமான ஒரு நிலைப்பாடு உருவாக்கி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற்றுதான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். இந்தியாவிலே வளர்ச்சியடைந்த மாநிலமாக தமிழகம் உள்ளதுன்னா, இதுல அவங்க ஸ்டைலே சொல்ல போனா சீனி சக்கரை சித்தப்பா சீட்டெளி நக்கப்பா என்று கூட சொல்லலாம். காரணம் என்ன, திடீரென்று இரவோடு இரவாக அதிகாலையில் பொழுது விடிந்ததும் இந்த பாண்டிய நாடு என் பாட்டு கடிமை என்ற திருவிளையாடல் வசனத்தை போல் ஒரேடியாக 1,31,00,000 1,31,00,000 அந்த மகளிர் திட்டங்களுக்கு 5,000 நீங்க கொடுத்தீங்களே, இது எந்த பணம் என்றால்,
புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துல இன்னைக்கு amitshah அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா, கடந்த காங்கிரஸ் ஆட்சியில கிட்டத்தட்ட 5000 கோடி வந்துட்டு ஊழல் நடந்திருக்கு, இந்திய கூட்டணி தூக்கி எறிவோம் அப்படின்ற ஒரு ஆக்ரோஷமான பேச்சை வெளிப்படுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
amitshah அவர்கள் இந்தியாவின் பிரதமருக்கு அடுத்தபடியாக உள்துறை அமைச்சராக இருக்கின்றார். இந்த நாட்டின் பாதுகாவலனாகவும் நாட்டு மக்களின் அரணாகவும் இருந்து செயல்படுகின்றார் amitshah அவர்கள். 5 மாநிலத்தில் விரைவில் தேர்தல் நடைபெற காரணத்தில் அதில் பாண்டிச்சேரி ஒன்று. அந்த பாண்டிச்சேரியில் இன்னைக்கு வந்து நம்முடைய இந்தியா கூட்டணி சார்பில் அவர் கூட்டத்தில் போட்டுக்கும்போது, இதுக்கு முன்னால் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் 15,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குது. காங்கிரஸை பொறுத்தவரைக்கும் ஊழலை தவிர்த்து எதுவுமே தெரியாது, அது மக்களுக்குன்னு ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்து இவங்க வந்து மக்கள் பேரில் வச்சு திட்டங்களை வெளிவந்து கொள்ளையடிக்கக்கூடிய வந்து ஆட்சி தான் அந்த ஆட்சி நடந்திருக்குது.
ம். ம். ம்.
ஆகவே இந்த 5 மாநில தேர்தலில் INDIA என்ற இந்தியா கூட்டணியை கிழித்தெறிவோம், இந்தியா கூட்டணி செய்த மக்கள் விரோத செயல்களையும் இதனுடைய ஊழல்களையும் துகிலுரித்து காட்டுவோம் என்று உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் அறைகோல் கொடுத்துள்ளார்.
ம்.
அந்த அறைகோல் கொடுத்துள்ளது என்பது தமிழ்நாட்டு அரசுக்கும் இங்குள்ள திமுக ஆட்சிக்கும் இது பொருந்தும் என்பதை இந்த நேரத்தில் நான் நாசுக்கா சொல்றேன்.
ம். ம்.
காரணம் என்றால் பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எம்பி தான் அங்கே வந்து தென் சென்னைக்கு, நம்முடைய சென்னையில் தென் சென்னைக்கு ஈக்குவலான ஒரு மாவட்டத்தை வந்து மாநிலமாக அங்கே ஆக்கியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் பாண்டிச்சேரியில் உள்ள அரசியலே ரொம்ப டிஃபரன்ஸான ஒரு அரசியல். அவங்களை பார்த்தீங்கன்னா யார் என்ன, ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி மாநில மக்கள் இந்திய கூட்டணி வந்த பிறகுதான் மத்திய மாநில அரசுடைய நிதிகளை திட்டங்களை வலியுறுத்தி இரட்டை சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்காரான ஒரு நிலைப்பாடு பாண்டிச்சேரி செல்கின்றது. அத்தகைய பாண்டிச்சேரியை போல் தமிழ்நாட்டிலும் விரைவில் இரட்டை இன்ஜின் சர்க்காரான ஒரு நிலைப்பாடை amitshah அவர்கள் கொண்டு வருவார் என்பது அவருடைய உரையிலிருந்து வெளிவந்த தகவல்.
முதலமைச்சர் mkstalin அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அரசு ஊழியர்கள் வந்துட்டு மக்களிடம் வந்துட்டு ஈஸியா வந்துட்டு பழக வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருக்காரு. ஆட்சியில இது வரைக்கும் 5 ஆண்டுகள் முடிய போது இப்போ வந்துட்டு அரசு அதிகாரிகள் வந்து மக்களோட நெருக்கம் காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன சார்? இங்க
தமிழக அரசு துறையில மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையமும் அரசியல் தேர்வு வாரியமும் சேர்ந்து தேர்வு நடத்திய தேர்தலில் அந்த தேர்வில் 9,801 பணியாளர்கள் தேர்வு பெற்றிருக்காங்க. அதுல முதல் கட்டமாக 4213 பேருக்கு பணி நியமன ஆர்டரை வந்து அதுல ஒருத்தருக்கு ஆர்டரை கொடுத்து உத்தரவு, பணி நியமன உத்தரவு கொடுத்து அவர் பேசியிருக்காரு. அரசு ஊழியர்கள் மக்களுடைய எளிமையாக பேச வேண்டும், சிறப்பாக பேச வேண்டும். இந்த ஆட்சியினுடைய வளர்ச்சிக்கும் மக்களுடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் அரும்பாடுபட வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ம்.
முதல்ல ஒன்று சொல்றேன், முதலமைச்சர் இதுவரைக்கும் தமிழகத்தினுடைய அரசு ஊழியர் சங்கங்களை யாராவது ஒருத்தரை சந்திச்சிருக்காரா?
ம். ம். இல்ல.
இல்லை. இல்லது இந்த தமிழ்நாட்டில் இந்த 5 வருஷம் ஆட்சி அமைக்குதே, 5 வருஷம் ஆட்சியில தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டத்தில் உள்ள கலெக்டர்கள் பணிகள் செய்கின்றார்களா?
ம். ம்.
அல்ல கலெக்டர்களிடம் ஒரு மாசத்துக்கு எத்தனை பொதுமக்கள் மனுக்கள் கொடுக்கின்றார்கள்?
ம்.
விவசாயிகள் எத்தனை பேர் கொடுக்குறாங்க? இல்லை யாராவது கொடுக்குறாங்க? ஒண்ணுமே கிடையாது. அல்லது பொதுமக்கள் கலெக்டரை சந்திக்க முடியுதா? இல்லை.
இல்ல.
மாவட்ட வருவாய் தொழிலாளர் டிஆர்ஓ மக்கள் சந்திக்க முடியுதா? இல்லை. சரி, கோட்டாட்சியர் ஆர்டிஓ சந்திக்க முடியுதா? இல்லை. சரி, தால்சாரை சந்திக்க முடியுதா? இல்லை. ஸோ ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஆர்டிஓவை சந்திக்க முடியுதா? இல்லை. சப்ரிசரை சந்திக்க முடியுதா? இல்லை. ஆனால் இந்த சந்திப்பு யார் என்றால் புரோக்கர்களை சந்தித்தால் முடியும். அப்ப புரோக்கர்கள் எதுக்கு இருக்காங்கன்னா, இந்த அதிகாரிகளுக்கு, ஊழல் செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு பணம் வாங்கி கொடுக்கிற பவர் ஏஜென்டாக இருந்து செயல்படக்கூடிய அந்த புரோக்கர்களை சந்தித்து மனுக்கள் யாருக்கு எது தேவையோ அவர்கள் அங்கே அடைந்து சந்தித்து கொடுக்கதை கொடுத்தால்தான் இங்கு எல்லாம் கிடைக்கும்.
ம்.
இதுதான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற நிலைப்பாடு திமுக சொல்லக்கூடிய நிலைப்பாடு தான் நான் சொல்றேன். காரணம் என்ன, tamilnadu அரசு இந்தியா வரலாறிலே இந்த 5 ஆண்டு காலத்தில் நடந்த ஊழல் போல் எதுவுமே இல்லை. காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர் அதிகாரிகளை மக்கள் சந்திக்க முடியாது. உயர் அதிகாரிகள் நல்ல வருமானம் உள்ள துறையில் இருந்தால் அந்த அதிகாரிகளின் மனைவிமார்கள் அந்த கணவன் இருக்கக்கூடிய துறையை மையப்படுத்தி tamilnadu முழுவதும் அந்த துறையில் எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி கறக்கலாம் என்று ஒரு நிலைப்பாடு உள்ளது.
ம்.
இதை நான் வெளிச்சம் போட்டு காட்ட விரும்பவில்லை. அதே போலதான் ஒவ்வொரு அரசு துறையிலும் கலெக்டர்கள் அப்படி, கலெக்டர்கள் எல்லா கலெக்டர்கள், அதாவது 80% இந்திய ஆட்சி பணியில் உள்ள தமிழ்நாட்டு அதிகாரிகள் தங்களுடைய குடும்ப வளனை தான் பார்க்கின்றார்கள் தவிர்த்து மக்களை பற்றி அவங்க கவலைப்படுறது கிடையாது. காரணம் என்றால், இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள், உதாரணத்துக்கு ஊரக வளர்ச்சித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, எந்த துறையாக வருவாய்த்துறை, லேபர் மினிஸ்டர்ஸ், இந்த மாதிரி எந்த துறையாக இருந்தாலும் அந்த அமைச்சர்கள் என்ன பண்றாங்கன்னா, அமைச்சர்களுக்கு அவர்கள் என்ன சமுதாயமோ அந்த சமுதாயத்துக்கு இந்த IAS அதிகாரி உடந்தையா இருக்கின்றாரா, சப்போர்ட் பண்ணுவாரான்னு சொல்லி சமூக நீதின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா மொழியாலும் இனத்தாலும் ஜாதியாலும் ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அதன் மூலம் கூட்டு குறுப்பான நிலைப்பாடு இந்த ஆட்சி செல்கின்றது. அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆன ஓய்வு பெற்ற ஊழல் அதிகாரிகளையும் கன்சல்டேஷன் பொருளை வச்சு இன்னைக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே எந்த மாதிரி இந்த மாதிரி கொள்ளை கிடையாதுங்க. ஏன்னா வேலிக்கு தான் பயிருக்கு வந்து வேலி சேஃப்டி. ஆனா வேலியே பயிரை மெஞ்சா எப்படி? அப்போ ஒரு ஆட்சியில் வரக்கூடிய அமைச்சர்களோ அமைச்சரோட பிஏக்களும் ஊழல்வாதிகளா இருந்தால் அதை தடுத்தார் கொண்டு மக்களுக்கு திட்டங்களை வழிவகுத்து சொல்ல வேண்டியது இந்திய ஆட்சி புலனுடைய கடமை. ஆனால் இவர்களில் 80% பேரும் ஊழல் பெருவலாக இருந்தால் அப்ப இது கூட எங்களுக்கு தெரியக்கூடிய சப்ஜெக்ட் கூட முதலமைச்சருக்கு தெரியாதா? இன்னைக்கு எந்த அரசு ஊழியர்கள் டிரான்ஸ்ஃபருக்கு சாதாரண வாட்ச்மேன் சார் இருந்தாலும் பில் கலெக்டர்கள் சரி, ஒரு எஸ்ஓ நகராட்சி எஸ்ஓ எஸ்ஐ, ஒரு ஓவர்சீஸ், ஒரு ஒர்க் இன்ஸ்பெக்டர், ஒரு ஜேஇ, ஒரு உதவி செயற்பொறியாளர், ஒரு இ பார்த்தீங்களா 5 லட்சத்திலிருந்து 50 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாய்க்கும் லஞ்சம் வாங்கி கொண்டுதான் இவர்கள் டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. அப்ப டிரான்ஸ்ஃபர் லஞ்சம் வாங்கி கொண்டு டிரான்ஸ்ஃபர் போடும்போது அந்த பணிக்கு வரக்கூடிய அதிகாரிகள் எப்படி வேலை செய்வாங்க, எப்படி மக்களை சந்திப்பாங்க? அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இந்த துறை சார்ந்த ரீதியாக புரோக்கர்களையும் அது சார்பான ஒப்பந்ததாரர்களையும் அவங்க சந்திப்பாங்க. ஒரே ஒரு சின்ன உதாரணம், சென்னை மாநகராட்சியில் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, பாதி மண்டலம் சென்னை மாநகராட்சியில் உள்ள 200 வார்டுல 15 மண்டலங்களில் பாதி மண்டலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த செயற்பொறியாளர்களும் உதவி ஆணையர்களும் உதவி செயற்பொறியாளர்களும் சேர்ந்து ஒரு அன்கோப்பட்டு முழுக்க முழுக்க பில்டர்களை மிரட்டி பணம் சம்பாதிப்பதும் ஒர்க்கில் பணி விஷயங்களிலும் சரி போலி பில்லை போட்டு கொள்ளையடிக்கிறாங்க. சென்னை தமிழ்நாட்டில் உள்ள நீங்க நிலைப்பட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மாநகராட்சிகளில், தமிழ்நாட்டில் உள்ள நகராட்சி நிர்வாகத்தில் சென்னை மாநகராட்சி உள்பட ஒவ்வொரு கண்காணிப்பு பொருள், அதாவது கண்காணிப்பு பொருள் எஸ்சின்னு சொல்லுவாங்க, சூப்பரண்ட் ஆஃப் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா 3 மண்டலங்கள் இருக்கின்றது. இந்த 3 மண்டலங்கள் உட்பட பஸ் ரூட்டு, பிஆர் ரூட்டு, மழைநீர் கால்வாயில பணி செய்யக்கூடிய பல கண்காணிப்பு பொறியாளர்களுக்கு சொத்து பட்டியல 100 கோடி 150 கோடி உள்ள நிலைப்பாடு இருக்கின்ற போது இந்த அதிகாரிகள், ஊழல் அதிகாரிகள் நாட்டு நாட்டார்களா, களை பறித்தார்களா? அப்போ இல்ல இதுல என்ன இருக்குது? அப்ப இவங்க யாரை மதிக்கிறாங்க, யாரை சந்திக்கிறாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க சொல்லுங்க. அப்ப நடவடிக்கையை ஊழல்வாதிகள் நடவடிக்கை எடுப்பது கிடையாது, மக்களை இவர்கள் சந்திப்பதும் கிடையாது, மக்களை ஒரு பொருளாகவும் நினைப்பது கிடையாது. அமைச்சரும் அப்படித்தான், அமைச்சர் சார்ந்த துறை செக்ரட்டரியும் அப்படிதான் இருக்கின்றார்கள். செக்ரட்டரி இப்படின்னா கீழே உள்ள அதிகாரி அப்படிதான் நினைக்கிறாங்கன்னா நீங்க எத்தனை பேர் விஜிலன்ஸ்ல பிடிச்சிட்டு போறாங்க சொல்லுங்க. நேர்மையான விஜிலன்ஸ் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகளை திறம்பட பிடிக்கின்றார்கள். ஆனா எத்தனை பேர் நாமக்கல் மாநகராட்சியில ஒரு 20,000 ரூபாய் லஞ்சம் வாங்கும் போது போன வாரம் ஒரு பில் கலெக்டர் பிடிச்சாங்க. திருவேற்காடு நகராட்சியில ஒரு டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் சாந்திய பணம் வாங்கும்போது விஜிலன்ஸ் பிடிச்சாங்க.
நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் முனிசிபாலிட்டியில் ஒரு முனிசிபாலிட்டி கமிஷனர் 2 லட்சமா 6 லட்சமா பணம் வாங்கும்போது அப்படி பிடிக்கிறாங்க. ஏன் கொங்கமடத்தில் இப்போ வணிக வரித்துறையில் ஒரு பெண் உதவி ஆணையர் லஞ்சம் வாங்கி அந்த லஞ்சத்தை கணவன் வாங்கும்போது கையங்களமா பிடிக்கிறாங்க. இப்படி முழுக்க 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 ஊழலிலே புரைந்து ஊழலில் இருந்தால் சாமானிய மக்கள் எப்படி வாழ்வது? இப்போ இந்த நிலைப்பாடு இப்படி என்றால் கடந்த வருடம் நகராட்சி நிர்வாக அப்பாயின்மெண்ட்ல பணியாளர்கள் அப்பாயின்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா 2558 பணியாளர்களில் 150 பேருக்கு பணி நியமனத்தில் 25 லட்சத்து 35 லட்சம் லஞ்சம் வாங்கல் என்று இடி இன்னைக்கு சம்மன் கொடுத்திருக்குது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருடமாக இடி விளக்கம் கொடுத்து இன்னைக்கும் tamilnadu காவல்துறை ஏன்னா நிரந்தர இங்க டிஜிபி இல்லாதனால டெம்பரரியா போட்டு அப்படியே நாளை கடத்திட்டே இருக்கிறாங்க. இப்போ தேர்தல் வருது, நிரந்தர டிஜிபி போடணும். ஆனா இடியுடைய நிலைப்பாடு என்ன? அப்ப இடியை கூட நீங்க மதிக்கலைன்னா இந்த ஊழல் யாருடைய பணம் சார் வந்து? ஆகவே இந்த பணி நியமனத்தில் கூட மருத்துவத்துறை கூட எதிர்மறையாக உள்ளதோ அல்லது நேர்மறையாக உள்ளதோ ஆண்டவனுக்கே வெளிச்சம் என்பதை நம்ம அதை சொல்ல போறோம். ஆகவே முதலமைச்சர் நீங்க புத்திமதிலாம் சொல்றீங்க, சீனி சக்கரை சித்தப்பா சீட்டலி நக்கப்பா என்ற நிலைப்பாடு போல் நீங்கள் மக்கள் எளிதில் அணுக வேண்டும் சொல்றீங்க. எந்த மக்களாவது இன்னைக்கு கரண்டில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரிகளை மக்கள் சந்திக்க முடியல சார். எங்களுக்கு நாங்கள் ஒரு பத்திரிகைக்காரங்க வந்து எங்களால் கூட சந்திக்க முடியவில்லை. ஆனால் நாங்கள் பார்க்கிற இடமெல்லாம் சாக்கு முடல் பணத்தை கட்டுக்கட்டாக கட்டி கொண்டு லஞ்ச பணத்தை கொண்டு செல்லுகின்ற போது இது யாரிடம் போய் சொல்லுவது சொல்லுங்க. அதாவது ஒவ்வொரு சென்னை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா சாதாரண நீங்க சென்னை புறநகர்ல மண்டலம் 11, மண்டலம் 12 இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, மண்டலம் 13 நீங்க பாத்தீங்கன்னா புது புது பில்டிங் உருவாகுது. அந்த பில்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த அரசு துறையில வேலை பார்க்குற பொறியாளர், மாநகராட்சியுடைய பொறியாளர்கள் புரோக்கர்களை வைத்து அவங்களே ஆன்லைன்ல மொட்டை பிடிச்ச மாதிரி ஆன்லைன்ல புகார் கொடுத்து அந்த புகாரை எடுத்து வைத்து பணம் பறிக்கின்ற கூடிய சூழ்நிலையில் உள்ளதே. இது எப்படி சாதாரண, அதாவது நேர்மையான அதிகாரிகள் உள்ளார்கள். ஆகவே இந்த பணி நியமனத்தில் இங்க சொன்னீர்கள், ஓகே ரைட்டு, மக்களிடம் எளிமையான எந்த மக்களை இந்த அரசு ஏழை எளிய எளிமை எளிய மக்களுக்கு என்ன செய்தீர்கள், இல்லை என்ன கொடுத்தீர்கள், மக்கள் உங்களை எப்படி சந்திக்க முடியும் என்பது விளக்கம் சொன்னால் மக்களும் தெரிய வரும் அல்லவா? அதான் உங்கள்ட்ட தான் சொல்றேன்.
இப்போ சமீபத்துல சேலத்துல தவெக தலைவர் vijay வந்துட்டு பிரச்சார கூட்டம் வந்து நடத்தியிருந்தாரு. அதுல பேசும்போது தவெகவுக்கு 30% வாக்குகள் இருக்கு அப்படின்றத அவரே உறுதிப்படுத்தியிருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
அதாவது காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சும் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அரசியல் ஆரம்பிக்கிறவங்க எல்லாருக்குமே முதலமைச்சரான ஆசை இருக்குது, நாட்டை சீர்திருத்தம் பண்ண பல விஷயம். ஏன்னா நாட்டை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1967க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைக்குது. இப்போ 2021க்கு பிறகு ஆட்சியுடைய நிலைப்பாடு என்ன, அண்ணா திமுகவும் திமுகவும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க. காரணம் எதுக்கு சொல்றேன்னா, 2021 திமுக சட்டமன்ற தேர்தலில் திமுக என்ன சொல்லுச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் நடந்த ஊழலை விசாரிப்போம்னு சொன்னீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சென்னை மகாராஜா, அப்போது சென்னை மகாராஜா ஆணையர் இருந்த கார்த்திகேயன் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஹெல்த் செக்ரட்டரி ராதாகிருஷ்ணன் மீது ஊழல் விசாரணை பண்ணுவோம்னு சொன்னீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்னமோ நீங்க பண்ணீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கலைஞர் போட்ட அரசாணையன் 354 அரசு மருத்துவர்களுக்கு நான் நடைமுறைப்படுத்துவேன்னு சொன்னீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னதை சொல்றேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஜியோ அந்த நம்பர் 181 நடைமுறைப்படுத்துவேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சுன்னு இங்க சொன்னீங்க. ஸோ அதனால வாக்குறுதி என்பது முழுக்க முழுக்க தேர்தல் வாக்குறுதி. இதெல்லாம் நாடகத்தினுடைய நிலைப்பாடு, மக்களை ஏமாற்றக்கூடிய நிலைப்பாடு. அந்த அடிப்படையின் கீழ்தான். ஏனென்றால் தமிழகத்தில் 2 திராவிட கட்சிகள் இப்படிதான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் vijay அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, எங்களுக்கு 30% ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தென் மாவட்டங்களில் குமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டங்களில் கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய மீனவ சமுதாய மக்கள் ரோமன் கத்தோலிக் மதத்தை இனத்தை சேர்ந்தவர்கள். அந்த ரோமன் ஆர்சி இனத்தினுடைய அந்த சமுதாய வாக்குகள் 80% ஓட்டு விஜய்க்கு வருவதான ஒரு நிலைப்பாடு உள்ளது. காரணம் என்றால் JPR கல்லூரி நிறுவனத்தினுடைய மகள் அந்த கட்சியில் உள்ளார். ஆகவே அங்குள்ள பங்கு தந்தைமார்கள் எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட வேண்டிய நிலைப்பாடு உள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் தான் vijay அந்த நிலைப்பாடு சொல்லுகின்றார். அதே போல் அண்ணன் சீமான் அவர்களிடமும் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்தும் குறைந்தபட்சம் 40 லட்சத்திலிருந்து 50 லட்சம் தலித் இளைஞர்கள், தலித் வாக்குகள் விஜய்க்கு வருவதான ஒரு நிலைப்பாடு உள்ளது. இது போக ரசிகர் மன்றத்தில் ஒரு கட்டமைப்பு உள்ளது. அந்த ரசிகர்களுடைய வாக்குகளும் விஜய்க்கு வருவதாக உள்ளது. ஆகவேதான் vijay அத்தகைய மேற்கோளை காட்டுகின்றார். ஏன் இதை சொல்றேன்னா, விஜயுடைய வருகையால் தான் இன்று திமுக பேஸ்மெண்ட் ஆடி போயிருக்கின்றன. காரணம் என்றால் இதுவரையிலும் 2021 வரைக்கும் 2024 வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் tamilnaduல திமுக வந்து இந்துத்துவ விரோதமான ஒரு நிலைப்பாடு உருவாக்கி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற்றுதான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள், அரியணை ஏறினார்கள். இவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு இவர் எதுவுமே செய்யறதில்லை. ஆனால் இங்க வராதீங்க, மதவாதி பிஜேபி உள்ள வந்துருவான்னு சொல்லி பயமுறுத்தி பயமுறுத்தி பண்ணீங்க. இப்ப விஜய்கிட்ட போய் மதவாதின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆகவே விஜயுடைய வருகை தென் மாவட்டங்களில் கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகள் vijay பிரிக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு வந்து தீயா வேலை செய்யணும் குமாரு, அப்படியே இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா இந்த மாதிரி படத்துக்கு தலைப்ப மாதிரி புது புது பேரை போட்டு டே நைட் ஒர்க் பண்ணி 38 மாவட்ட கலெக்டர்ல 20 மாவட்ட கலெக்டர்கள் திமுக மாவட்டத்தில் உள்ளார்கள். 18 சீனியர் IAS அதிகாரிகள் மீண்டும் இந்த திமுக ஆட்சி வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றுகின்றார்கள். இத்தகைய சூழ்நிலையில் எப்படியாவது மீண்டும் ஜெயிக்க வேண்டும் என்று பல்வேறு கட்டங்களில் பல்வேறு ஆய்வு அறிக்கைகளின் பிரகாரம் எல்லா இடங்களிலும் போய் அதிமுக மறைமுகமாக பேசுவதும், பாஜக முக்கியமான ஃபீல்டு ஒர்க்கர் மறைமுகமாக பேசுவதும் என்ற நிலைப்பாடை திமுக நாளொரு மேனியும் பொழுதொரு மேனியும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சிகள் டெல்லி பாஜகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும், vijay அவர்களுக்கும் தெரியும். ஆகவே தான் vijay 30% நாங்கள் வருவோம்னு சொல்லும்போது திமுக மீண்டும் வயிற்றை கலக்குகின்றன. ஆகவே தான் vijay நாங்கள் 30% வருவோம் அவருடைய நிலைப்பாடு. கட்சி யாரா இருந்தா என்ன, அவருடைய நிலைப்பாடு நான் 30% வருவேன்னு சொல்றாங்க. ஆனால் அதை பொறுத்து கொள்ளாமல் விமர்சனங்கள் ஏராளம் திமுக செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே vijay வருகை திமுகவுக்கு கிளியான ஒரு நிலைப்பாடு உள்ளது.
இந்தியாவிலே வளர்ச்சியடைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கு அப்படின்னு சொல்லி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இப்ப சமீபத்தில் நடந்த திருமண நிகழ்ச்சியில கருத்து தெரிவிச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராயபுரத்தில் கட்சி நிர்வாகிகள் பிரமுகருடைய ஒரு இல்ல திருமண விழாவில் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்தியாவிலே வளர்ச்சியடைந்த மாநிலமாக தமிழகம் உள்ளதுன்னா, இதுல அவங்க ஸ்டைலே சொல்ல போனா சீனி சக்கரை சித்தப்பா சீட்டெளி நக்கப்பா என்று கூட சொல்லலாம். காரணம் என்ன, எங்க வளர்ந்துருக்குது ஐயா? தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் இன்னைக்கு இபி காரங்க வீட்டில் ரீடிங் எழுத வந்தாலே 10th exam result வந்தால் ஐயோ எப்படின்னு இருக்குமா, வரதுக்கு முன்னால் எப்படி அந்த மாதிரி பதட்டத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அத்தனை வரிகளும் 150% நீங்க உயர்த்திருக்கீங்க. சிலிண்டர் 100 ரூபா குறைச்ச நீங்க குறைச்சிங்களா? பெட்ரோலை குறைப்பேன்னு சொன்னீங்களா, குறைச்சிங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு கூட கள்ளச்சாராயம் இருக்காது, மதுபான கடையை மூடுவோம் என்று கனிமொழி சொன்னாரே, மூடினார்களா? அப்போ உங்களுடைய சொன்னடி மீனாட்சி, சொன்னது என்னாச்சு, நேத்தோடு நீ சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சு என்பது போல தமிழ்நாட்டில் வந்து இல்லாத ஒரு பொருள் திராவிடம் என்ற வார்த்தையை பிம்பத்தை முன்வைத்து அப்படி மக்களை ஏமாற்றக்கூடிய நீங்கள் tamilnadu ஒன்று முதன்மையில் இல்லை. tamilnadu ஏற்கனவே அப்படி என்றால் நீங்க செங்கலவராயன் பள்ளி கல்லூரியும் பச்சைப்பெண் கல்லூரியும் நீங்க உங்க பேர்ல வந்தது சொல்லுங்க, செல்லம்மாள் கல்லூரி உங்க பேர்ல வந்தது சொல்லுங்க. இதெல்லாம் பேசிக்கல வாழ்ந்தாச்சு சார். நீங்க ஆட்சியில உட்காந்துக்கிட்டு அதிகாரம் உங்க கையில இருக்குன்னு நீங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, ஊடகம் உங்களை கண்டு பயந்து எழுதுறாங்க. ஆகவே இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊழலில் தான் முதன்மையாக தமிழகம் திகழ்கின்றது. காரணம் என்னவென்றால் 2021 4 லட்சத்து சில்லற கோடி தான் கடன் இருந்தன. திமுக ஆட்சி வந்த அப்புறம் 5 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த இப்படி இபி பில்லு எல்லாம் சேர்த்தா 12.5 லட்சம் கோடி கடன் இருக்குது. இந்த பணத்துக்கு வெள்ளரிக்கை தர முடியுமா? முடியாது. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நமக்கு எப்படி போனா நமக்கு என்ன? நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்றீங்க. பகுதி நேர ஊழியர்களுக்கு நிதி இல்லை, அரசு ஊழியர்கள் சம்பளம் நிதி இல்லை சொல்லக்கூடியவர்கள் திடீரென்று இரவோடு இரவாக அதிகாலையில் பொழுது விடிந்ததும் இந்த பாண்டிய நாடு என் பாட்டு கடிமை என்ற திருவிளையாடல் வசனத்தை போல் ஒரேடியாக 1 கோடியே 31 லட்சம், 1 கோடியே 31 லட்சம் அந்த மகளிர் திட்டங்களுக்கு 5,000 நீங்க கொடுத்தீங்களே, இது எந்த பணம் என்றால் இன்னைக்கு சந்து சிரிக்கின்றது. எஸ்டிஎஸ்சி மக்களுடைய நிதிகள், பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகளை 2024, 2025, 25 to 26 நிதிகளை கொண்டு கொடுத்தா எங்க மக்கள் அந்த அளவுக்கு இதுவா? என்ன எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கு ஏன் பதில் சொல்ல முடியல? ஏன் என்றால் வெள்ளிக்கிழமை ஏன் காலைல நீங்க போட்டீங்க? ஏன் வேலம் போட வேண்டியதானே? ஏன் வெள்ளி அறிக்கை வேண்டிய, இது சனிக்கிழமை, இது புதன்கிழமை அறிக்கை வேண்டியது என்றால் வெள்ளிக்கிழமை என்றால் நீதிமன்றம் லீவு, சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை தான் கோர்ட்டு திறக்கும். அப்போ நமக்கு டக்குன்னு அடுத்த பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த நிலைப்பாடு என்றால் உங்களுக்கு ஓட்டு தேவை. ஆகவே ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வேலு? கலைஞர் பேரன், முதலமைச்சர் ஸ்டாலின் மகன், அவ்வளவுதான். அவங்க எழுதி கொடுக்குறாங்க, பேசுறாங்க, என்னாலும் பேசலாம். அதிகாரத்தில் இருப்பவர்களை ஏற்கனவே வேண்டுமானாலும் பேசலாம். ஆனா கடந்த எதிர்முறை எதிர்கட்சியாக இருக்கின்ற போது ஒவ்வொரு முறையும் கவர்னர் சந்திச்சு கொடுத்தீங்க. நான் வந்து அரசியல் பண்ணாம வந்து அவியலா பண்ண முடியும்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்து ஆளுநர் வேண்டாம், ஆளுநர் வேண்டாம், ஒன்றியம் என்று சொல்வீர்கள். tamilnadu ஏதோ தனி முதலமைச்சர் அடுத்த வார்த்தை சொல்றாரு. முதலமைச்சர் அவருடைய துணை முதலமைச்சருடைய தந்தையான முதலமைச்சர் ஒரு முறை இப்ப சமீபத்தில் சொல்றாரு, tamilnadu இந்தியா மாநிலங்கள் என்று சொல்ல முடியாது, உலக நாடுகளுக்கே tamilnadu முதன்மையாக உள்ளதுன்னா இது என்ன தனி நாடா இருந்து? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? எல்லாமே சொல்லியாச்சு, ஆட்சி அதிகாரம் உங்க கையில வந்தாச்சு, இனி செலவழிக்கிறதுக்கு 5 பைசா கிடையாது, மக்கள் மத்தியிலும் பணம் கிடையாது, எல்லாமே வரிகளை ஏற்றி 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 ஒன்றும் பை ஒன்றாக எல்லாம் ஏற்றி கொண்டு மக்கள் சுமைகளை தாங்குகின்றார்கள். பிறக்க போகும் குழந்தைகளுக்கே 2 லட்சம் கோடி கடன் சுமை இருக்கின்றது. 5000 ரூபாய் பணம் உங்களுக்கு, ஆனால் அது தற்காலிகமான போதை என்ற நிலைப்பாடு. காரணம், அத்தனை வரியை நீங்க ஏத்திச்சிட்டீங்க, இனி ஏத்ததுக்கு ஒண்ணுமே இல்லை. திரும்பவும் நீங்க ஆட்சி அதிகாரத்துல வந்து திரும்ப ஏத்ததான் போறீங்க. மக்கள் எப்படியா வாழ்வான்? இன்னைக்கு 60-70 ரூபாய் குறைஞ்ச நல்ல அரிசி இருக்கா? இல்லை. நீங்க திரும்ப ஆட்சி வந்தா 70 ரூபாய் அரிசி 100 ரூபா ஆக்க போறீங்க. வாழ்ந்தா வாழுங்க, இல்லாட்டா போங்க. ஆகவே ஆட்சி அதிகாரம் ஒரு குடும்பம் கையில் உள்ளது. ஆட்சி ஒரு குடும்பம் வாழ வேண்டும், ஒரு குடும்பத்தின் கையில் அதிகாரம் இருக்க வேண்டும். சேலம் சித்தவத்தேச மலை ஒரே வாரிசுகளுக்காக இருக்க வேண்டும். மற்றவர்கள் நாடும் நாட்டு மக்களும் எக்கேடு கெட்டு போனால் என்ன? PS Veerappa வசனம் போல்தான் இந்த ஆட்சி நிலைப்பாடு உள்ளது. ஆகவே துணை முதலமைச்சர் அவருக்கு பெருமையாக இருக்கிற காரில் செல்லுகின்றார்கள். அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகில் ஒரு குடிசை கட்டி குடிசையில் இருப்பவர்களுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு வயிற்று கஞ்சிக்கே வழி இல்லாத ஏழை மக்களுக்கு என்ன சொன்னா அவர்கள் கேட்பாங்க, அப்படியா ரைட்டா அப்படியா அப்படின்னு. வேற வழி இல்லாமல் நீங்கள் பொய் பொய்யாக சொல்கிறீர்கள். தேர்தல் நெருங்க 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 நிறைய மேஜிக் வித்தைகளை காட்டுவார்கள். இதையும் இந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அல்லவைகளை அகற்றி என்டிஏ கூட்டணி மகத்தான ஆட்சி அமைத்தால் இரட்டை சர்க்காரான இன்ஜின் மத்திய மாநில அரசுடைய நிலைப்பாடை ஒத்து திட்டம் வடிவங்களை கொடுக்க முடியும். காரணம் என்றால் இந்தியாவில் பாஜக ஆளாத பல மாநிலங்களில் அங்கு வெற்றி பெற்ற அந்த அரசாங்கம் முதலமைச்சரும் சரி அங்குள்ள எம்பிக்களும் சரி நாடாளுமன்றத்தில் தங்களுடைய மாநில வளர்ச்சிக்கும் தங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனா தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற திமுக எம்பிக்களும் சரி காங்கிரஸ் எம்பிக்களும் சரி இங்கு வந்து மத்திய அரசு எதிரான ஒரு கருத்துக்களை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தை ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கேளிக்கை பூங்கா போலையும் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒரு ரூம் அறை போலையும் அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை கொண்டு வந்தா எப்படிங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி மேம்படும்? 2017 இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள வெற்றி பெற்ற எம்பிக்களால் தமிழ்நாட்டுக்கு எந்த வளர்ச்சியுமே இல்லையே. அப்படி என்றால் மாற்றத்தை கொடுக்க வேண்டியது மக்கள் கையில் தான் உள்ளது தவிர்த்து கண்டிப்பாக மாற்றத்தை கொடுப்பார்கள். கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை ஒரு மாற்றத்தை கொடுப்பார்கள் என்று என்னுடைய பதிவு சார்.